இந்த காணொலியில இருக்கிற பாம்பு தண்ணீர் பாம்புகள்லயே நஞ்சுள்ள பாம்பு தான். ஆங்கிலத்துல இதோட பெயர் ரெட் நெக்டு கீல்பேக். அதோட மொழிபெயர்ப்பு சிகப்பு கழுத்து தண்ணீர் பாம்பு. இந்த பாம்பு நம்ம தமிழ்நாட்டிலேயே கிடையாது. இந்தியாவில் வடகிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய திரிபுரா, அஸ்ஸாம், மேகாலயா, அருணாச்சல் பிரதேஷ், மிசோராம் போன்ற ஊர்களில் தான் இந்த பாம்பு இனத்தை பார்க்க முடியும். நம்ம தண்ணீர் பாம்புகள் அனைத்துமே மற்ற உயிரினங்களால் அச்சுறுத்தப்படும் போது தன்னோட கழுத்தை விரித்து நாகப்பாம்பு மாதிரி தன்னைய காமிச்சுக்கிட்டு மற்ற உயிரினங்களை பயமுறுத்தும். இதை வந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பு யுக்தியா பயன்படுத்துது. இந்த வகை சிவப்பு கழுத்து தண்ணீர் பாம்புகளுக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்கு. இதுங்களுக்கு நஞ்சுள்ள பற்களும் இருக்கும், இதோட உடம்புல விஷமும் இருக்கும். இதை கேட்கிற உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாவும் இருக்கும். இந்த பாம்புங்க மற்ற உயிரினத்தை கடிக்கும் போது இதோட நச்சு பற்கள் மூலியமா அதோட உடம்புல நஞ்சு ஏறி அதுங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த வகை பாம்புங்களோட கழுத்துல இருக்கிற அந்த சிகப்பு நிறங்கள்ல விஷச்சுரப்பிகள் இருக்கும். மற்ற உயிரினங்கள் ஏதாவது இந்த பாம்பு பிடிச்சி சாப்பிடும்போது அதோட உடம்புல இதை சாப்பிட்டது மூலியமா விஷம் ஏறி பாதிப்பை ஏற்படுத்தும். நஞ்சுனா ஆங்கிலத்துல வெனம். அது நம்ம ரத்தத்துல கலக்கிறதுனால நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. விஷம்னா பாய்சன். அதை நம்ம சாப்பிடுறதுனால அது நம்ம வயிற்றுக்குள்ள போறது மூலியமா நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அதனாலதான் இந்த பாம்பு இனம் மட்டும் நஞ்சுள்ளதாகவும் விஷமுள்ளதாகவும் கருதப்படுது. அதனாலதான் என்னோட காணொலிகள் அனைத்திலையுமே விஷமுள்ள பாம்புகள்ன்றதுக்கு பதிலாக நஞ்சுள்ள பாம்புன்னு பயன்படுத்தியிருப்பேன். இந்த வகை பாம்புகளுக்கு நஞ்சுள்ள பற்கள் மற்ற நஞ்சுள்ள பாம்புகள் மாதிரி தாடைக்கு முன்னாடி இருக்காது, தாடைக்குள்ள பின்பக்கமா அமைஞ்சிருக்கும். இதுக்கு ஆங்கிலத்துல ரியர் ஃபேங்டு ஸ்னேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.